தென்னிந்திய தொலைக்காட்சியில எல்லாராலையுமே பேசப்பட்ட ஒரு இசை நிகழ்ச்சி தான் சரிகமபா இசை நிகழ்ச்சி. அதுவும் போன முறை சீசன்ல நம்மட யாழ்ப்பாணத்து குயில் வின் பண்ணது எல்லாருக்குமே பெரிய ஒரு சந்தோஷம். அந்த நேரத்துலதான் மீண்டும் மலையகத்துல இருந்து ஒரு தம்பி என்று சொல்லணும். அவரோட பேர் வந்து இந்திரஜித். அதாவது மலையக மக்களை பொறுத்தளவுல அவங்களோட அன்றாட வாழ்க்கை வந்து தேயிலை தோட்டத்தை நம்பியே தான் இருக்கும். அதுல இருந்து வர உழைப்பை நம்பி குடும்பத்தை பார்ப்பாங்களா இல்ல பிள்ளைகளை பார்ப்பாங்களான்னு இக்கட்டான சூழ்நிலைகள் அவங்களுக்கு மத்தியில நிறையவே இருக்கு. இது வந்து ashani zee tamil மேடைக்கு போனதுக்கு பிறகு இப்ப எல்லாருக்குமே அவங்களோட வாழ்க்கை நிலவரம் தெரியும். இந்த நேரத்துலதான் மீண்டும் ஒரு முறை பதுளை மாவட்டத்துல இருந்து இந்திரஜித் என்ற ஒரு தம்பி, அவரும் வந்து சரியான ஒரு வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர். அவரும் வந்து கொழும்புல ஒரு வெயிட்டரா வேலை பார்க்கிறாரு ஒரு உணவகத்துல. அங்க இருந்து வேலை பார்த்து அதுல வந்து குடும்பத்துக்கும் கொடுத்து கொண்டு தன் அன்றாட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருந்தவரோட மனசுலதான் தானும் zee tamil மேடையில பாடணும், தானும் ஒரு சிறந்த பாடகராகணும் என்ற ஒரு அவாவிலேயே அவர் ஒவ்வொரு நாளும் தன் நாளை கழிச்சு கொண்டிருந்திருக்கிறாரு.
ஒரு ஒன் வீக்காக நான் சாப்பிடலை நினச்சி அழுதுகிட்டே தான் இருப்பேன்.
அந்த நேரத்துல இவருக்கான ஒரு கதவு திறக்கப்படுதுன்னே சொல்லணும். ஏன்னா மீண்டும் ஒரு முறை zee tamil மேடைக்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுக்காக இவருக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கு. ஆனா போறதுக்கு கையில காசுகள் இல்லை. ஏன்னா இவங்களோட வாழ்க்கை வேறொரு இடத்துல இருந்து வர சம்பளத்தை நம்பிதான் அன்றாட வாழ்க்கையே போய் கொண்டிருக்கோம். அந்த நேரத்துல இந்த தம்பியும் வந்து ஹோட்டல்ல வேலை செய்து கொண்டு அதுல வார வருமானத்தை குடும்பத்துக்கும் கொடுத்து கொண்டு தன்னையும் பார்த்து கொண்டு இருந்திருக்காரு. ஆனா காலப்போக்குல இவரோட ஜீ தமிழுக்கு போகணும் என்ற ஒரு கனவால இவர் தன்னோட குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறாரு, என்னால குறிப்பிட்ட நாளுக்கு பிறகு உங்களை பார்க்க இயலாத ஒரு சூழ்நிலை, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் அந்த வேலையை முடிக்கணும் வந்து. அதுக்கு இணங்கின குடும்பம் வந்து என்னத்துக்கு எதுக்குன்னு கேட்காம தொடர்ந்து ஓகே நீங்க அந்த வேலையை செய்யலாம்னு சொல்லி இவரையும் விட்டுட்டாங்க. இவரும் தன் உழைப்பால சிறுக சிறுக சேர்த்து கிட்டத்தட்ட நாலு மாதமா வீட்டுக்கு கொடுக்காம அதுல சேர்த்து அதுல விசா போட்டு டிக்கெட் போட்டு இவர் இந்தியாவை நோக்கி இப்ப பயணிக்கிறாரு. தன்னோட கனவு நினைவாகுமா இல்லையான்னு தெரியாமலே அஹ் கடலூர் மாவட்டத்துக்கு போகணும், ஏன்னா அங்கதான் ஆடிஷன் நடக்குது. கடலூர் மாவட்டத்துல நடந்த ஆடிஷன்லையும் கலந்து கொண்டாச்சு. அங்க செலக்ட் ஆயிட்டாங்க. சரி, அங்க செலக்ட் ஆனதுக்கு பிறகு இவர் திருப்பியுமே chennai க்கு தான் போகணும். chennai க்கு போகணும்ன்றபடியா chennai க்கு வந்துட்டாரு. வந்தவருக்கு போறதுக்கு இடம் இல்லை. அதுக்கப்புறம் chennai யில இருந்த பப்ளிக் பாத்ரூம்ல இவர் தங்கி இருக்கிறாரு. ரெண்டு நாள் அங்கேயே நித்திர கொள்றாரு. எல்லாமே அங்கேயே செயற்பட்டு அதுக்கு பிறகு இவர் மீண்டும் zee tamil மேடையை நோக்கி வராரு. zee tamil மேடையில எஸ்பிபி சேர்ந்த பாட்டால இவர் வந்து செலக்ட் ஆயிட்டாரு.
விழிகள் மீனோ.
ஆசைகள் இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொள்றதுக்கு போதிய அளவு அவங்களோட பண வசதி இல்லை. அப்ப என்னதான் நடந்தாலும் ஓகே, எங்களை வேலை இந்த தேயிலை தோட்டம், இதை நம்பி வந்தா சாப்பாடு, இப்படியே ஒரு நாலு சுவர் மாதிரி அவங்க அதுக்குள்ளேயே அடப்பட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இப்போ ஒவ்வொரு பிள்ளைகளா வெளியில வந்ததுக்கு அப்புறம் தங்களால எவ்வளவு முயற்சி செய்ய முடியுமோ அதை முயற்சி செய்துதான் மீண்டும் ஒரு தம்பி பதுளை மாவட்டத்தில இருந்து zee tamil மேடையை நோக்கி பயணிக்கிறாருன்றது பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம்.
அதுவும் அவர் ஒவ்வொரு வார்த்தைகள் சொல்றதுக்கு கேட்க ஆசையா இருக்கும். காரணம் என்னன்னா, தானும் வந்து இசையில ஆர்வம் உள்ளவர். ஆனா இதுவரைக்கும் இசைக்கான ஒரு கிளாஸுமே போகலன்னு நெகிழ்ச்சியா கதைச்சிருப்பாரு அந்த மேடையில. நான் வந்து எஸ்பிபி சாரோட ஃபேன், தனி எஸ்பிபி சாரோட பாட்டு மட்டுமே பாடி பாடி மக்கள் மனசுல ஒரே நாள்ல அப்படி இடத்தை பிடிச்சிட்டாருன்னு சொல்லணும். அதாவது முதல் முறையா ashani zee tamil மேடைக்கு போவைக்க நாங்க எல்லாருமே எவ்வளவு சப்போர்ட் பண்ணோமோ அதை மாதிரி தான் இன்றைக்கு தம்பி இந்திரஜித்தும் அந்த மேடைக்குள்ள நுழைஞ்சிருக்கிறாரு. அவரோட ஒவ்வொரு வார்த்தைகளை பார்க்கையும் தொடர்ந்து நாங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணணும் என்ற ஆர்வம் எங்களுக்கும் இருக்கு. ஏன்னா அவரோட இக்கட்டான சூழ்நிலை தன்னோட சொந்த உழைப்பால இருந்து ஒரு மேடையை நோக்கி போயிட்டு குடும்பத்துக்கே சர்ப்ரைஸ் கொடுத்திருக்கிறாரு. ஏன்னா அவர் போனது குடும்பத்துக்கே தெரியாதான். அப்ப அங்க மேடையில பாடிக்கொண்டு கேட்கதான் அவங்களோட குடும்பத்துக்கு தெரியும். அதை பார்க்க அவங்களுக்கு ஒரு ஆனந்தம். இப்படி ஒரு வித்தியாசமான மேடையா தான் இந்த முறை zee tamil மேடையும் அமைஞ்சிருக்கு. போன முறை சீசன்ல எப்படி அஷானிக்கும் கில்மிசாவுக்கும் சப்போர்ட் பண்ணமோ அதே மாதிரி தொடர்ந்து நாங்க இந்திரஜித்துக்கும் சப்போர்ட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன்ல இருக்கிறோம். ஏண்டா எல்லாருமே எங்கட நாட்டு பிள்ளைகள், அப்ப அவங்க அடுத்த கட்டத்தை நோக்கி வரணும். எப்படி kilmisha வந்து வெற்றி வாகையை சூடிக்கொண்டு யாழ்ப்பாணத்துக்கே பெருமை சேர்த்தாங்களோ அதே மாதிரி இந்த இந்திரஜித்தும் இந்த முறை வெற்றி வாகையை சூடிக்கொண்டு வந்து, அது மட்டும் இல்ல எங்களுடைய இலங்கைக்கு மீண்டும் ஒரு முறை இது ஒரு பெருமையான விஷயமா இருக்கு. சரி, ஓகே, இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.